அனைவருக்கும் வணக்கம். சென்ற காணொளியில் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் குறித்த அறிமுகத்தையும் நாலடியார், நான்மணிக்கடிகை அப்படின்ற இரண்டு நூல்கள் பற்றி நாம பார்த்தோம். அதன் தொடர்ச்சியா இந்த காணொலியில அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நீதி நூல்களை பார்க்கலாம். முதல்ல இன்னா 40. இன்னா 40 என்னும் நூலை எழுதியவர் ஆசிரியர் கபிலர். இந்நூலின் காலகட்டமாக கிபி 50 முதல் 125க்கு இடைப்பட்ட காலமாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு கணிப்பு காணப்படுகிறது. இந்நூல் வாழ்க்கைக்கு மக்களுக்கு துன்பத்தை தரக்கூடிய 4 கருத்துக்களை தொடர்ந்து சொல்வதனால் இது இன்னா 40 என்று அழைக்கப்படுகிறது. இந்த இன்னா 40 வெண்பாவால் ஆன மொத்த 40 பாடல்களை கொண்டுள்ளது. இன்னா 40 தொடர்ந்து அடுத்து நாம் பார்க்கக்கூடிய பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் இனியவை 40. எப்படி இன்னா 40 எனும் நூல் வாழ்க்கைக்கு துன்பம் தரக்கூடிய நான்கு நான்கு செய்திகளை சொல்லுச்சோ, அதே மாதிரி வாழ்க்கைக்கு இனிமை தரக்கூடிய செய்திகளை பற்றி சொல்வதுதான் இனியவை 40. இந்த இனியவை 40 என்னும் நூலை இயற்றியவர் பூதஞ்சேந்தனார். இந்நூல் கிபி 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நூல் அப்படின்னு நமக்கு குறிப்புகள் காணப்படுகிறது. இந்நூல் வெண்பாவாலான 40 பாடல்களை கொண்டுள்ளதால் இனியவை 40. இப்ப வாழ்க்கைக்கு இனிமை தரக்கூடிய 40 பாடல்களை சொல்வதனால இனியவை 40 அப்படின்னு இந்நூலுக்கு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்நூலை தொடர்ந்து நாம் அடுத்து காணப்படுவது திருக்குறள். திருக்குறள் அப்படிங்கிறது நாம எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இந்த திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்னு 3 பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. ஒரு அதிகாரத்துக்கு 10 குறள் வீதம் மொத்தம் 1330 குறட்பாக்களை கொண்டுள்ளது. திருக்குறள் நம்மளோட உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் பொதுவான ஒரு நூலாக காணப்படுகிறது. அதனாலதான் உலகில் உள்ள மக்களோட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து கருத்துகளையும் சொல்லக்கூடிய ஒரு பொதுமறையாக விளங்குவதால் இந்நூல் பைபிளுக்கு அடுத்து அதிகப்படியா மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. பல்வேறு மொழிகள்ல மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு பல்வேறு அதிகமான உரைகள் எழுதப்பட்ட ஒரு நூலா திருக்குறள் காணப்படுகிறது. இதற்கு உலக பொதுமறை அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரும் காணப்படுகிறது. திருக்குறளுக்கு அடுத்து நாம காணக்கூடிய நூல் திரிகடுகம்.
இந்நூலோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா நல்லாதனார். இந்நூலின் காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லப்படுகிறது. இதில் மொத்தம் 101 பாடல்கள் காணப்படுகிறது. எப்படி சுக்கு, மிளகு, திப்பிலி போன்ற மருத்துவ பொருட்கள் நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய நோய்களெல்லாம் போக்குதோ, அதே மாதிரி இந்த திரிகடுகம் எனும் நூலில் இருக்கக்கூடிய கருத்துகள் எல்லாமே நம்மளோட மனநோயை போக்கக்கூடியதா அமைகிறது. திரிகடுகத்தில் இருக்கக்கூடிய மும்மூன்று கருத்துகள் நம் மனநோயை தீர்ப்பதனால் இது திரிகடுகம் அப்படின்னு பெயர் பெற்றிருக்கு. திரிகடுகத்தை அடுத்து பழமொழி 400. பழமொழி 400 என்னும் நூலை இயற்றியவர் முன்றுறை அரையனார். இந்நூலின் காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. இந்த பழமொழி 400 400 பாடல்களை கொண்டுள்ளது. இந்நூல் வெண்பாவால் இயற்றப்பட்டுள்ளது. நம்ம பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் பெரும்பான்மையான நூல்கள் வெண்பாவால் இயற்றப்பட்டதாக காணப்படுகிறது. இந்நூலில் இருக்கக்கூடிய பாடல்களின் இறுதி வரி வந்துட்டு பழமொழி போல மக்களுக்கு நீதியை சொல்வதனால, ஒரே வரியில மக்களுக்கு தேவையான நீதியை கொடுப்பதனால் இது பழமொழி 400 அப்படின்னு பெயர் பெற்றிருக்குது. இந்நூல் 5 பிரிவுகளையும் 34 இயல்களையும் கொண்டு மக்களுக்கு தேவையான நீதி கருத்துக்களை சொல்லிட்டு வருது. இதை தொடர்ந்து ஏலாதி. ஏலாதி என்னும் நூலை இயற்றியவர் கனி மேதாவியார். இந்நூலின் காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டாகும். வெண்பாவால் பாடப்பட்ட 80 பாடல்கள் இந்த ஏலாதி அப்படின்ற பாடல்ல காணப்படுகிறது. ஏலம், லவங்கப்பட்டை, நாககேசரம், சுக்கு, மிளகு, திப்பிலி போன்ற இந்த 6 பொருட்களும் எப்படி நம்மளோட உடலுக்கு நல்ல மருந்தா காணப்படுகிறதோ அதே மாதிரி இந்த ஏலாதி அப்படின்ற பாடல்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய 6 6 கருத்துகளும் நம் உள்ளம் எனும் உள்ளத்துல இருக்கக்கூடிய நோயை போக்கக்கூடியதா இருக்கு. இதனால இந்நூலுக்கு ஏலாதி அப்படின்ற பெயர் காணப்படுகிறது. அடுத்து நாம் காணக்கூடிய நூல் ஆசாரக்கோவை. இந்நூலை இயற்றியவர் பெருவாயில் முள்ளியார். இதோட காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. இதுல மொத்தம் 100 பாடல்கள் காணப்படுகிறது. ஆசாரம் அப்படின்னு சொன்னோம்னா ஒழுக்கம் அப்படின்னு அர்த்தம். வாழ்க்கையில் மக்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கத்தை வரிசைப்படுத்தி கூறுவதனால இந்நூலுக்கு ஆசார கோவை அப்படின்னு பெயர் காணப்படுகிறது.
இந்நூல் எதை பற்றியெல்லாம் சொல்லுது அப்படின்னா, மனிதனோட வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய நீராடல், உணவு உண்ணுதல், ஆடை அணிதல், உண்ணும் திசை, அதுக்கப்புறம் வாய் தூய்மை, இந்த மாதிரி மக்கள் அன்றாடம் தாங்கள் செய்யக்கூடிய செயல்ல எப்படி முறையா செய்யணும், ஒழுக்கத்தோட செய்யணும் அப்படின்றத இந்நூல் சொல்லுது. அடுத்து நாம பார்க்கக்கூடிய நூல் சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் என்னும் நூலின் ஆசிரியர் காரியாசான். இந்நூல் கிபி 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இதில் மொத்தம் 102 பாடல்கள் காணப்படுகிறது. சிறுவழுதுணை, பெருவழுதுணை, கண்டங்கத்திரி, நெருஞ்சி, சிறுமல்லி, பெருமல்லி போன்ற மூலிகைகள் ஐந்தும் சேர்ந்து நம் உடல் நோயை போக்க வல்லது. அதுபோலயே நம்மளோட மக்களின் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நோயை போக்குவதற்கு இந்நூலில் கொடுக்கப்பட்டுள்ள ஐந்தைந்து கருத்துகள் உதவி புரியுது. அதனால இந்நூல் சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்நூலில் இருக்கக்கூடிய கருத்துகள் மக்களின் வாழ்க்கைக்கு நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அடுத்தடுத்த நூல்களை நம்ம அடுத்த காணொலியில காணலாம். நன்றி.